அனைவருக்கும் அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வீட்டு வாசற்படியில இதை தெளிச்சு பாருங்க, பணம் திடீர்னு பல வழியில உங்களை தேடி வரும். இதை தெளிச்சிட்டா போதுமா, எதுவுமே செய்ய வேணாமா, பணம் வந்துருமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அப்படி இல்லைங்க, மலையெத்தனி பாடுபட்டாலும் கடுகத்தினி அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்வதை கேட்டிருப்பீங்கல்ல. எவ்வளவோ உழைக்கிறாங்க சில பேர், கூலி வேலை செய்யறவங்களாம் கடுமையா தானே உழைக்கிறாங்க. ஆனா அவங்ககிட்டலாம் ஏன் பணமே தங்க மாட்டேங்குது? மார்வாடிகள் பாருங்க, உழைக்காம ஒரே இடத்துல பணத்தை வட்டிக்கு விட்டுட்டு சம்பாதிக்கிறாங்க. அவங்க கையில எவ்வளவோ இருக்கே, ஏன் அப்ப உழைச்சா போதும்னா எவ்வளவோ கடுமையா உழைக்கிறவங்க கையில பணம் தங்கணுமே, ஏன் தங்க மாட்டேங்குது? ஏன் அவங்களுக்கு பணமே முதல்ல வந்து சேர மாட்டேங்குது? சில தாந்திரீக முறைகளும் பணம் வசிய செய்யக்கூடிய முறைகளையும் நம்ம செஞ்சு வர்றப்ப அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு கூட வரும். அதன் மூலமா பணம் வந்து பல வழியில நம்மளை தேடி வரும். அதனால இந்த தாந்திரீக முறைகள்ல இந்த பணம் வசிய முறைகள் இதெல்லாம் சித்தர்களும் மகான்களும் முன்னோர்களும் நமக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதற்கெல்லாம் ரொம்ப சக்தி இருக்கு. கூட உழைப்பையும் போடுறப்ப நம்ம பணத்தை வந்து நமக்கு வசியம் பண்ணி நம்ம வீட்டுக்கு வந்து பல வழிகள்ல நம்மளை தேடி வர வைக்கும். அதுல ஒண்ணுதான் இந்த வீட்டு வாசற்படியில இதை தெளிச்சு பாக்குறப்ப பணம் வரும் அப்படிங்கிற இந்த பதிவு. இதை செஞ்சு பாருங்க, நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, நிச்சயமா அதற்கு நல்ல பலன் இருக்கு. நிறைய பேரு கிண்டலா கேட்கறவங்க இப்படிதான் கேட்பாங்க, இதை செஞ்சுட்டா போதுமா, எதையுமே செய்ய வேணாமான்னு. நம்மளுடைய கடுமையான உழைப்பும் முயற்சியும் இருக்கிறப்ப அதோடு சேர்த்து இந்த பண வசிய முறைகள் தாந்திரீக முறைகளை நம்ம செய்யும் போது கூட பல மடங்கு உங்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கும், பணம் பல வழியில வரும். அதை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்குறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். இந்த நிலவாசப்படியில தான் நம்மளுடைய குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் இருப்பதாக சொல்லப்படுது. அதனாலதான் இந்த நிலவாசப்படியை மிதிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலவாசப்படியில உட்காரக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. இந்த நிலவாசப்படியை நல்லா சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கதவுல வந்து சைட்ல வந்து மஞ்சள் தடவி குங்குமம் வைக்கிறதெல்லாம் இதுக்குதான். தினமும் வைப்பாங்க. நம்மளால முடியல அப்படின்னா வெள்ளி செவ்வாழையாவது அந்த நிலவாசல்ல வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இந்த நிலவாசப்படி சுத்தமா இருந்தாதான் வீட்டுக்குள்ள வந்து மகாலட்சுமி வருவாங்க அப்படின்னு சொல்லப்படும். அதே போல வீடும் வந்து நறுமணமா இருக்கணும், சுத்தமா இருக்கணும். அப்பதான் மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து தங்குவா, நிரந்தரமா வாசம் செய்வா அப்படின்னு ஐதீகம் இருக்கு. அது போல இந்த நில வாசப்படியிலையும் நம்ம மேல வந்து எலுமிச்சம்பழம் பச்சை மிளகா வந்து கட்டுவோம். திருஷ்டிக்காக, கண் திருஷ்டிக்காக அப்படின்னு நம்ம கட்டுவோம். அது கண் திருஷ்டியை மட்டும் போக்க வல்லதில்ல, வீட்டில் வந்து எதிர்மறை சக்தி, அதாவது ஸ்ரீதேவியோட அக்கா இருக்காங்க இல்லையா மூதேவி, அவர்கள் வந்து வீட்டுக்குள்ள வராம இருக்கிறதுக்காக தான் அதை கட்டுறோம். ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சது அந்த எலுமிச்சம்பழமும் பச்சை மிளகாவும், புளிப்பும் காரமும். அதை சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுவாங்களாம். அவங்கள உள்ள விடாம தடுக்கக்கூடிய சக்தி இந்த எலுமிச்சம்பழத்துக்கும் பச்சை மிளகாவுக்கும் இருக்கு. அதை கட்டுறோம். அதே மாதிரி உள்ள வந்து ஸ்ரீதேவியை வர வைக்கிறது, அதாவது மகாலட்சுமியை வர வைக்கிறதுக்காக இந்த நிலவாசப்படியில அந்த மேல அதே இடத்துல வந்து அவங்களுக்கு பிரியமான சில பொருட்களை வந்து நம்ம தெளிக்கும் போது நம்ம வீட்டுக்குள்ள வர வைக்க முடியும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவை நம்ம போடுறோம். அதனால இந்த தாந்திரீக முறையை நம்ம செஞ்சு பார்க்குறோம். அதனாலதான் இந்த தாந்திரீக முறையை, வாசனை மிக்க இந்த தாந்திரீக முறையை நம்ம பயன்படுத்துறோம். அதனால பணம் வந்து பல வழியில நமக்கு தேடி வரும். சில பேர்லாம் இதை மூட நம்பிக்கை, முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூட நம்பிக்கைன்னே வச்சுக்குங்களேன், மூட நம்பிக்கை கிடையாது. இது முன்னோர்கள் கண்டுபிடிச்ச ஒரு தாந்திரீக முறை. இதுக்கு வந்து சக்தி இருக்கு. இதை தெரிஞ்சிக்காம மூட நம்பிக்கைன்னு நீங்க சொன்னாலும் எந்த ஒரு நம்பிக்கையோ அதை செய்யறப்ப நம்பிக்கையோட செய்யும் போது ஒரு நேர்மறை ஆற்றலானது நமக்குள்ள பரவும். நாற்பத்தி எட்டு நாள் நம்ம செய்ய போறோம், தொடர்ந்து நம்ம இதை செஞ்சிருக்கோம், நிச்சயமா நல்லது நடக்கும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்குங்கிற எண்ணத்தோட நம்ம செய்யும் போது நிச்சயமா நல்லதுதான் நடக்கும், கெட்டது நடக்காது. அதனால இந்த முன்னோர்கள் செய்த இந்த தாந்திரீக முறையை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. கிராமப்புறங்கள்லாம் பாத்தீங்கன்னா சாணத்தை போ கரைச்சி நல்லா தெளிச்சு வாசல்ல தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த நிலவாசப்படியில வந்து மஞ்சளை நல்லா தடவுவாங்க. சைட்லலாம் தடவி குங்குமம் வச்சு தினமும் கோலம் போடுவாங்க. சாயந்தரமும் காலையிலையும் ரெண்டு நேரமும் வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போட்டீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள அப்படி ஒரு நேர்மறை ஆற்றல், பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு நேரம்லாம் செய்யறது சாத்தியமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு வேளை வந்து நம்ம கண்டிப்பா செய்யலாம். வீட்டுல வந்து ஒரு சின்ன கோலமாவது நம்ம போடலாம். இப்பெல்லாம் நம்ம வந்து ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறோம். நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட்ல இதை தான் பண்றோம். அதற்கு பதிலா பச்சரிசி மாவு கலந்து அந்த கோலத்தை போடலாம். ஆஹ் இல்ல சாதாரணமா பச்சரிசி மாவை வந்து அப்படியே ட்ரையா அரைச்சு கூட அதை கோலமாவோட கலந்து நம்ம கோலம் போடலாம். பச்சரிசியில தானே நம்ம மகாலட்சுமி விரதம் எல்லாத்துக்குமே அந்த பச்சரிசினால செய்யப்பட்ட நெய்வேத்தியங்களை தானே வைக்கிறோம். அது மாதிரி இந்த பச்சரிசி மாவுல கோலம் போடும்போது அவ்வளவு நல்லது. இது மாதிரி கோலம் போடுவது, அந்த இடத்துல வந்து நிலவாசப்படியில மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, இதெல்லாம் நம்ம எப்பவும் செய்வோம், ரெகுலரா செய்வோம். இது இல்லாம இந்த தண்ணியை வந்து நம்ம தெளிச்சு பார்த்தோம் அப்படின்னா வீட்டுல வந்து அவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்கும். இது பல பேர் வந்து உணர்ந்த அனுபவம் இது. இப்ப இந்த அதீத சக்தி வாய்ந்த இந்த தண்ணியை வந்து எந்த நாள் தயாரிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை வந்து பௌர்ணமி அன்னைக்கு, தயாரிக்கலாம். இல்லை வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதை தயாரிக்கலாம். மற்ற நாட்களில் நீங்கள் இதை வந்து முதல்ல தயாரித்து வச்சுக்கிறது, அதை வந்து ஒரு மாதத்துக்கே நாற்பத்தி எட்டு நாளைக்கு இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலனாக கிடைக்கும். இது தயாரிக்கிறதுக்கு வீட்டில் சாமி கிட்ட வைப்போம்ல, நல்லா ஒரு செம்பு, இப்போ பித்தளை செம்பெல்லாம் வச்சுருப்போம்ல, அது மாதிரி செம்பை எடுத்துக்குங்க. இதில் வந்து பன்னீரை வந்து நல்லா ஃபுல்லாக ஊற்றிக்குங்க. பன்னீர் வந்து ரொம்ப விலையெல்லாம் கிடையாது, ஒரே ஒருத்தருக்கு தானே செய்ய போகிறீங்க. ஒரு பாட்டில் வாங்கினீங்கன்னா போதும். இது ஃபுல்லாக ஊற்றிக்கிங்க. இது முழுவதும் ஊற்றிட்டு இதை என்னைக்கு வெள்ளிக்கிழமை தான் செய்யணும், வளர்பிறை வெள்ளிக்கிழமை தான், தேய்பிறை செஞ்சிடாதீங்க. அதே போல் பௌர்ணமி அன்னைக்கு செய்யலாம், ரொம்ப சக்தி வாய்ந்தது. இப்போ அந்த செம்புல வந்து நம்ம இந்த பன்னீரை ஊற்றிட்டு அதில் வந்து என்ன பண்ணுறோம், ஏலக்காய், அடுத்தது கிராம்பு, அடுத்தது பச்சைக்கற்பூரம், இந்த மூணையும் போட்டு அதை நல்லா பவுடராக ஆக்கிருங்க. கொஞ்சம் கொஞ்சம் சும்மா துளி இருந்தால் கூட போதும். அதை நல்லா போட்டு ஒரு கல்லில் அந்த பூண்டு தட்டுற கல் இருக்கு இல்லையா, அதில் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி ஆக்கிருங்க. இதை அந்த பன்னீரில் போட்டுட்டு மஞ்சள் கொஞ்சோண்டு நல்லா சாமிக்கு போடுற இடம் வச்சுருப்போம்ல, அந்த மஞ்சளை போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை வந்து மாவிளை வந்து எடுத்துக்குங்க. ஒரு இலையோ ரெண்டு இலையோ எப்படியோ எடுத்துக்குங்க கொஞ்சம். அதை எடுத்து அந்த நில வாசல்ல மேலே இருக்கு இல்லையா, அந்த பச்சை மிளகாலாம் கட்டுவோமே, அந்த மேலே வந்து நம்ம வந்து இந்த ப மாவிளையால் எடுத்து இப்படி தெளிக்கணும். மாவிளை வந்து இன்னும் அதிகமாக நேர்மறை சக்தியை வந்து ஈர்த்து தரக்கூடியது. அதனால இந்த மாவிளையில வந்து நிலக்கதவு மேலே தெளிங்க. இந்த மாவிளையை வந்து நீங்க அப்படியே வச்சுக்கலாம். ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கூட அதே இலையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இல்லை மாவிளெல்லாம் கிடைக்கல அப்படின்னா நீங்க கையில கூட தெளிக்கலாம். மாவிளையில தெளிச்சிங்க அப்படின்னா இன்னும் வந்து அபரிமிதமான சக்தியை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இதை தெளிக்கிறப்ப நமக்கு பணம் வந்து பல வழிகளில் வந்து சேரும். யார்கிட்டையாவது கடன் கொடுத்து அந்த கடன் வராம இருந்தா கூட உங்களுக்கு வந்து சேரும். இதை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் இது போன்ற காணொளியுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.